I will place my request for my constituency. என்னுடைய கடலூர் தொகுதியிலே, வடலூர் பகுதியிலே ஒரு நல்ல ஒரு மத்திய அரசாங்கத்தின் ஒரு மருத்துவமனை தேவைப்படுகிறது. ஏனென்றால் கடலூர் மாவட்டத்திலே தனியாக ஒரு மருத்துவமனை மத்திய அரசாங்கம் சார்பாக இல்லை. எனவே தயவு கூர்ந்து இந்த அரசாங்கம் கடலூர் பகுதிக்கு ஒரு மத்திய மருத்துவமனை அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது நீட். நீட்டை நாங்கள் ஏன் கடுமையாக எதிர்க்கிறோம்? Why we are objecting NEET? எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களும் எங்கள் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஏன் நீட்டை எதிர்க்கிறார்கள்? ஒரு பள்ளிக்கூடத்தை மத்திய அரசாங்கம் கட்டவில்லை, மாநில அரசாங்கம் கட்டுகிறது. அதற்கு இடம் தந்து போதிய ஆசிரியர்கள் வைத்து அவர்களுக்கு உரிய ஊதியம் தந்து மாணவர்களை உருவாக்கி அந்த மாணவ செல்வங்கள் பெரிய அளவிலே படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அந்த பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படுகின்றன. ஆனால் லெவல் பிளேயிங் கிரவுண்ட் இல்லாத அளவிற்கு சரியான முறையிலே நீட் எக்ஸாம் நடத்தப்படாததால் எங்களுடைய மாணவ செல்வங்களால் மருத்துவர்களாக வர முடியவில்லை. இதுதான் உண்மை. It is anti federal, it is anti democracy. எனவே நீங்கள் மத்தியிலே பவர், நீங்கள் மத்திய அரசாங்கம் பவரை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாநில அரசாங்கம் தான் மருத்துவர்களை சேர்ப்பதற்கு பவரை நீட் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய தேர்வு முறையிலே மருத்துவர்களை நாங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் முறை. ஏனென்றால் 5%, 5% population Tamil Nadu out of India, but we are having 11% doctors in Tamil Nadu, from Tamil Nadu. Sir, number two, sir, aging is a big problem. You know, nowadays with the advanced medical system, people live longer. But it is not a sin. But we should take good care of them in order to have a quality life. இந்த அரசாங்கம் வயதானவர்களுக்கு என்ன செய்ய போகிறது என்பதை நீங்கள் நினைத்து பார். What is the road map for the old age people? Sir, I am a doctor, sir. Please, please allow me to speak for 1, 2, 3 minutes more, sir. Moreover, in the mental health, autism, special child, இவர்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? What is the special package this government is having for spastic children or autism children or special children? Moreover, sir, insurance should be given to the autism because the children are the sufferers. Equally, the parents are also suffering, sir. So, sir, just now I started, sir. I'm